எப்பா, ஒரு வழியா இன்டர்வலுக்கு பிறகு எல்லாத்தையும் இடத்த மாத்தி உட்கார வச்சாச்சு. இனிமையாவது சண்டை போடாம கிடப்பாங்க. நம்ம நிம்மதியா படத்தை பார்க்கலாம். நெட்டமா பாப்கார்ன் என்கிட்ட இருக்கு பாரு, இந்தா தின்னு.
முருகேசா, பாப்கார்ன் நல்லா இருக்கு பாரு, நல்லா தின்னு.
இதுக்கும் ஒன்றும் குறைச்சல் இல்ல. போட்டி தூர, நீ எல்லாம் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா? இவ்வளவு நேரம் என் பொண்டாட்டி என்னைய தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கா, நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா தானே நின்ன. இப்ப மட்டும் என்ன பாப்கார்ன் வேண்டி கிடக்கு?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் அப்பா.
மங்கம்மா, உனக்கு என்னைய பத்தி என்ன தெரியும்? நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா?
அப்படியா முருகேசா, ரொம்ப பாசம் வச்சிருக்கியோ? எவ்வளவு பாசம் வச்சிருக்க சொல்லேன் கேப்போம்.
என்ன பொக்கவாய் கிழவா, அடி வாங்கினது காணலையோ?
இவ ஒரு கிறுக்கி, நம்ம மனசுல இருக்கிறத பேசவே விட மாட்டா.
ராதா, இங்க பாரு, இந்த பாப்கார்ன் உனக்கு மட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேருக்கும் தான். சேர்த்து சேர்த்து வாங்கி கொடுத்திருக்காங்க. எனக்கும் பாதி தா. எனக்கே காணாது, உனக்கு எங்கிட்ட இருந்து கொடுக்க? ராதா, அதான் நிறைய இருக்குல்ல, எனக்கு பாதி உனக்கு பாதி. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே. இங்க இரு செல்வி, தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேறதான். எனக்கே காணாது, வந்துட்டா கேக்க. நீ வேணும்னா வேற வாங்கி தின்னு. அடி பாவி ராதா, கொஞ்சோண்டு பாப்கார்ன் குடுக்கறதுக்கா என்கிட்ட இவ்வளவு கதை பேசுதே? குழம்பு வேணும் சோறு வேணும்னு என் வீட்டு பக்கம் கிண்ணத்தை தூக்கிட்டு வருவல்ல, அப்ப பாரு உன்னை தூக்கி போட்டு மிதிக்க. அந்த கதையெல்லாம் உன் வீட்டுக்கு வரும்போது பாத்துக்கிடுவோம். இப்ப ஒண்ணும் கிடையாது, தூர கிளம்பு. அடியே சிலுக்கு சிலுப்பா, கால தூர எடுட்டி, என்ன என் மேல மிதிக்க. நல்ல இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தொல்லை பண்ணாதீங்க டி குந்தாணி. அப்படித்தான் மிதிப்ப, வேணும்னா தள்ளி போய் தூர உட்காரு. என்னது, அப்படித்தான் மிதிப்பியா? இரு, இன்னைக்கு உன் காலை உடைக்க. சூப்பர் சூப்பர், வில்லனை போட்டு அப்படித்தான் அடிக்கணும். தலைவா வாழ்க, உலக நாயகனே, உலக நாயகனே. பின்னால உட்கார்ந்து காலை வச்சு என்னைய மிதிச்சிட்டு வில்லனை அடிக்கணுமோ? இரு, இன்னைக்கு உன்னை எப்படி அடிக்கணும்னு பாரு. ஏ கடவுளே, முடிய பிடிச்சி இழுக்காத டி குந்தாணி, வலிக்குடி, உடு, முடிய உடுட்டி. அடேங்கப்பா, தியேட்டர்ல ஓடுற படத்தை விட இந்த படம் நல்லா இருக்கே, சண்டை படமா இருக்கு. அடியே குந்தாணி, என்னைய அடிச்சிட்டியா? இன்னைக்கு நீ செத்த, உன்னை சும்மா விட மாட்டேன். அடி பாவி சிலுக்கு சிலுப்பா, என்னையவே அடிச்சிட்டியா? இன்னைக்கு பாரு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. ஐயோ கடவுளே, நல்ல சீன்ல வந்து இப்படி குறுக்க வந்து நின்னுகிட்டு இருக்காளுகளே, மறைச்சுக்கிட்டு நிக்காதீங்க டி, அங்கிட்டு போய் சண்டையை போடுங்க. சில்பா, செல்வி, மறைக்கி அங்கிட்டு போங்க. ஏட்டி நவுண்டு போங்க டி, வில்ல என்ன ஆனாலும் தெரியல, சீக்கிரம் தள்ளி போங்க, நான் பார்க்கணும். அடி குந்தாணிகளா, சும்மா கிடங்கட்டி, வில்ல என்ன ஆனா எனக்கு என்ன, இந்த வில்ல முதல்ல சோழியை முடிச்சிட்டு வாரேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்து படம் பார்த்துக்கிட்டு தானே டி இருந்தேன். எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டுட்டீங்க. இனிமே அந்த சிங்கம் உங்களை கடிச்சு கொதறாம போகாது. நீ ஏட்டி சிங்கம் கேட்டாலே அசிங்கம், உன்னைய கொல்லாம விட மாட்டேன்டி. நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து போயிருவிய குந்தாணி, நானே அடிச்சு கொன்றுவேன். பிறகு எப்படி நீ என்னைய கொல்லுவ? எப்பா இப்ப நம்ம நல்லா தெரியுது. அப்படியே கீழே கடந்து சண்டை போடுங்கட்டி, எந்திரிச்சு வந்துடாதீங்க என்ன, எந்திரிச்சு வந்தா மறைக்கும். ஒரு மனுஷி இங்க கீழே கடந்து உயிருக்கு போராடிக்கிட்டு கிடக்க, இவளுக்கு படம் மறைக்குன்னு கவலைப்படுதாளுகளே, இவளுக்கெல்லாம் உருப்படுவாளுகளா?
ராமு ராமு, வீட்டுக்கு போன உடனே எனக்கு புரோட்டாவும் சால்னாவும் வாங்கி தாரீங்களா? 4 நாளாக பம்பாயில் போய் ரொட்டியும் கறியும் தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து போச்சு ராமு. நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி வருமா? எனக்கு புரோட்டாவும் சால்னாவும் வேணும், வாங்கிட்டு வாங்கண்ணே.
நெட்டம்மா, எது வேணாலும் வீட்டில் போய் கேளுன்னு வாங்கி தாரேன். இங்க இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காத. இப்பவுமே கேட்டீங்கன்னா எல்லாருக்கெல்லாம் என்னால் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, துட்டு வேற இல்லை. சரியா? வீட்டுக்கு போன பிறகு கேளு, வாங்கி தாரேன்.
என்ன ராமு இது, சாப்பிட்றதுக்கு இப்படி கணக்கு பாக்கிரு?
நெட்டம்மா புரிஞ்சுக்கோ நெட்டம்மா, என்னைக்காவது உனக்கு வாங்கி கொடுக்க நான் கணக்கு பார்த்துருக்கேனா சொல்லு? ஆ, இப்போ எல்லாருக்கும் டிக்கெட்டு நான் தான் எடுத்திருக்கேன். பாப்கார்ன் வாங்கியிருக்கு, காபி வாங்கியிருக்கு, இன்னும் 2 பேர் பப்ஸ் வேற வாங்கி தின்னாங்க. இது எல்லாத்துக்கும் நான் தானே செலவழிச்சிருக்கேன். ஏதாவது நான் கணக்கு பார்த்தேன்னா, ஏதாவது சொன்னேனா? இன்னும் சாப்பாடுலாம் வாங்கணும்னா என்கிட்ட துட்டு இல்லை தாயே.
சரி பொக்க, வீட்டில் போய் நம்மளுக்கு மட்டும் புரோட்டா வாங்கிட்டு வாங்க, சரியா?
செல்வி, கொஞ்சம் பாப்கார்ன் மிச்சம் இருக்கு, திங்கியா? அடியே ராதா குந்தாணி, அந்த பாப்கார்னை கொண்டு வந்து இந்த செல்வி சமாதியில போடு. நான் இப்ப அவளை கொன்றுவேன், சமாதியில தான் போடணும். எப்பா ஒரு வழியா படம் முடிஞ்சிட்டுப்பா, எல்லாரும் கிளம்புவோமா? ஒரு படம் பார்க்க வந்ததுக்கு ஏன் சோழியை முடிச்சு விட்டாளுகளே? இத்தனை பேரும் உட்கார்ந்து ரசிச்சு படத்தை பார்த்துட்டு கிடக்காளுக. இவ போட்டு என்னைய கும்மாங்குத்து குத்திக்கிட்டு இருக்காளே.
இன்னைக்கு திடீர்னு ஆபீஸ்ல லீவ் விட்டு தொலைச்சிட்டானுங்க. வீட்டில் கிடந்தா போர் அடிக்கும். அப்பாவும் இல்லை, பிள்ளைகளும் போயிட்டாளுங்க ஸ்கூலுக்கு. நான் இப்போ என்ன செய்ய? வயிறு வேற பசிக்க. லட்சுமி, டிஃபன் ரெடி ஆயிட்டாமா? எடுத்து வையேன், சாப்பிடுவோம்.
ஆ இந்த வாரங்க. எங்க டிஃபன் தானே கேட்டீங்க, சரியா காதுல உழல.
லட்சுமி, என்ன இது? டிஃபன் தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு அருவமனை தூக்கிட்டு வெட்ட வார? இனிமே கேட்க மாட்டேம்மா, மன்னிச்சிருமா, நீ ஒண்ணுமே தர வேண்டாம்.
ஏங்க என்ன மெண்டல் எதுவும் பிடிச்சிட்டா? நான் எதுக்கு உங்களை வெட்ட போறேன்? சட்னிக்கு தேங்காய் துருவ அருவாமனையும் தேங்காயும் எடுத்துட்டு வந்தேன்.
எம்மாடி, அவ்வளவுதானே? நீ அருவாமனையை தூக்கிட்டு வந்தோன்னா நான் பயந்து போயிட்டேன் டி.
ஏங்க என்ன கீழே உட்காந்துட்டீங்க? சோபால உட்கார வேண்டியதானே?
பரவாயில்ல லட்சுமி, மேலே உட்கார்றத விட கீழே காலை நீட்டி உட்கார்ந்தா நல்லா இருக்கு.
ஆமாங்க, அதனாலதான் நானும் எப்பவும் சோபாலே உட்கார மாட்டேன். கீழே காலை நீட்டி உட்கார்ந்துடுறது, அதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
நீ அருவாமனையை தூக்கிட்டு வந்தோடனே எனக்கு பயமாயிட்டு, எங்க நம்மளை வெட்டி கிட்டி போட்டுருவாளோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
ஏங்க நான் எதுக்கு உங்களை வெட்ட போறேன்? அதுவும் நல்ல நாள் அதுவுமா.
நல்ல நாளா? இன்னைக்கு என்ன நல்ல நாள்? ஓ, எனக்கு லீவ் விட்டுருக்கிறதுனால நல்ல நாளுன்னு சொல்லுதியோ?
ஏன் கிறுக்கு பிடிச்ச மெண்டல் மனுஷா, இது கூட ஞாபகம் இல்லையா? இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள்.
அட கடவுளே, மறந்துல தொலைச்சிட்டேன். இவ பேய் மாதிரில ஆடுவா.
ஒரு கல்யாண நாளை கூட ஞாபகம் வைக்க முடியல, நீர்ல என்ன மனுஷன்?
லட்சுமி, நல்ல ஞாபகம் இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு லீவு போட்டிருக்கேன்.
ஆ கிழிச்சீரு. ஆபீஸ்ல மேனேஜருக்கு சொந்தக்காரர் செத்துட்டாரு, அதனால ஆபீஸ் லீவுன்னு தானே சொன்னீரு. போய் சொல்லுதீரோ?
சரி, எப்படியோ லீவ் ஆயிட்டுல, மன்னிச்சிரேன்.
மன்னிப்பு எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை.
ஏ கடவுளே, இவ டிவியில ரமணா படம் பார்த்துருப்பா போல.
இந்த மாதிரி கல்யாண நாள் பிறந்த நாள் எல்லாத்தையும் மறக்கிற ஆளுகளால தான் நாட்டுல மழை தண்ணியே பெய்ய மாட்டேங்கி. நாடு உருப்படாம போறதுக்கு காரணமே இந்த ஆட்கள் தான்.
ஏட்டி, நான் மறந்ததுக்கு நாட்டை ஏன் குறை சொல்லுத? மன்னிச்சிருட்டி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, வாழ்த்துக்கள் நோழ்த்துக்கள்னுகிட்டு பொறுமையாங்கிட்டு.
Sorry D.
Sorry puri குப்பை தொட்டி லாரி. கல்யாண நாளைக்கு நல்ல விருந்து வைக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டீர்ல. உங்களுக்கு விருந்தும் கிடையாது மருந்தும் கிடையாது. ஒழுங்கா கிளம்பி போயிரும்.
கிளம்பி போனா நான் எங்க போக? ஆபீஸும் இன்னைக்கு லீவாச்சே.
லீவ் விட்டா ஆபீஸ தலையில தூக்கி வச்சுட்டா போயிருவாரு. ஆபீஸ் அங்கேயே தானே இருக்கும். போய் ஆபீஸ் வாசல்ல போய் படுத்துக்கோங்க போங்க.
ஆபீஸ் வாசல்ல போய் படுக்கணுமா?
அடியே மாலா, நான் லட்சுமி பேசுறேன். சொல்லுங்க லட்சுமி அக்கா, என்ன காலங்காத்தாலே போன் அடிச்சிட்டீங்க? ஏட்டி இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள் டி. அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள்க்கா. அண்ணனுக்கும் சேர்த்து வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அந்த அண்ணன்ட்ட நொண்ணன்ட்டெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் கல்யாண நாள் வாழ்த்து சொன்னதுக்கு ஏத்துக்கிட்டது என்ன? அவருக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு எனக்கு மட்டும்தான் கல்யாண நாள். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்க டி. நான் உங்களுக்கு நல்லா ஆட்டுக்கறி பிரியாணி, கோழிக்கறி வறுவல், நண்டு, எறா, சோறான்னு எல்லாம் செஞ்சு தரேன். சரியா? வந்துருங்க. ஆ சரிக்கா, நான் எல்லாரையும் கூட்டு வரேன். ஏட்டி எல்லாரும் நேரம் கடத்தாம உடனே கிளம்பி வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சமையல் பண்ணணும். ஆ இந்த உடனே கிளம்பிட்டேன்க்கா, போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருதேன்.
லட்சுமி,
ஒரு கல்யாண நாள் ஞாபகம் இல்ல, லட்சுமி குச்சுமின்னு வந்துட்டாரு. போயா. Lakshmi aunty, happy wedding anniversary. Lakshmi அக்கா, காப்பி கல்யாண நாள் டே.
Thanks D, thanks D, ரெண்டு பேருக்கு thanks. Lakshmi அக்கா, அண்ணன் எங்க காணும்? கூப்பிடுங்களே, அவரையும் சேர்த்து வாழ்த்துவோம். அந்த வீணா போன விளங்காத மனுஷனை பத்தி இங்க யாரும் பேசக்கூடாது. எல்லாரும் அமைதியா இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு காலி பண்ணுங்க. லட்சுமி அக்கா, என்னாச்சு? திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்துறீங்க, பயமா இருக்கு. வேற என்னடி, கல்யாண நாள் கூட ஞாபகம் இல்ல அந்த மனுஷனுக்கு, அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு பேச வந்துட்டாளுங்க. ஆமாக்கா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மாவே விடக்கூடாது பாத்துக்கோங்க. நாளை எங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண நாளெல்லாம் மறந்துருந்தாரு, அவ்வளவுதான். அவரை வெளியே துணி துவைக்கிற கல்லுல போட்டு துவ துவன்னு துவைச்சி நல்லா புழிஞ்சு காய போட்டு கிளிப்பு மாட்டி விட்டுருப்பேன். ஆமாடி, நல்ல ஐடியா கொடுத்தேன். நானும் இன்னைக்கு அவரை துவைச்சு காய போட்டு கிளிப்பு மாட்டிருந்தேன். லட்சுமி ஆண்டி, சேகர் அங்கிள் பாவம், விட்டுருங்க. என்னடி நீயும் அந்த வீணா போன மனுஷனுக்கு சப்போர்ட் அடிச்சு பேசுதியோ? உனக்கு பிரியாணி வேணுமா வேண்டாமா? வேணும் வேணும், எனக்கு சோறு தான் முக்கியம். அப்போ அந்த மனுஷனை பத்தி யாரும் இங்க பேசக்கூடாது, பேசாம இருக்கணும், சரியா? ஆ சரி லட்சுமி ஆண்டி, பேச மாட்டேன். என்னடி எல்லாரையும் கூட்டு வர சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கீங்க, யாரும் வரலையா? ஏக்கா எல்லாரையும் கூட்டு வந்தாச்சுக்கா. நெட்டச்சி, எங்க மாமியாரு, அப்புறம் இளிச்சக்கா எல்லாரும் வந்திருக்காங்க. வீட்டை வாசல்ல திறனையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாட்டி சரி, அப்ப பிரியாணி வேலையை ஆரம்பிச்சிருவோமா? நம்மளும் அந்த பின்பக்கம் உட்காந்து செய்யுவோம், அங்கதான் அடுப்பு கூட்டி செய்ய வசதியா இருக்கும், சரியா? ஆ சரிக்கா, பின்னாடி வச்சா அப்ப ஜாலியா இருக்குமே. லட்சுமி ஆண்டி, நல்ல பெரிய அண்டால செய்யுங்க, அப்பதான் நல்லா சாப்பிட முடியும், இல்லைன்னா காணாது. ஆ சரி டி, 5 கிலோ கறியும் 5 கிலோ அரிசியும் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க நல்லா செய்யுவோம்.